Welcome to Kamala's fantasy. இந்த பதிவு ஒரு முக்கியமான பதிவுனே சொல்லலாங்க. வருகிற பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை தன்வந்திரி ஜெயந்தி, தனத்ரியோதசியில் வர தன்வந்திரி ஜெயந்தி. இந்த நாளில் நாம் தன்வந்திரி பகவானை வேண்டி தன்வந்திரி மந்திரத்தை நம்ம சொன்னோன்னா அதற்கான பலன்கள் அதிகம். அது என்ன பலன்கள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம் வீட்டில் யாருக்காவது நோய்வாய்ப்பட்டிருந்தா, இல்லைன்னா ரொம்ப நாளாக நாங்கள் மாத்திரை சாப்பிட்றோம், எங்களோட நோய் தீர்ந்த பாடே இல்லைங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும், ரொம்ப கொடுமையான நோய் வீட்டில் இருந்தாலும், யாருக்காவது அப்படி இருந்தாலும் சரி, ரொம்ப நாங்கள் கஷ்டப்படுறோம் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கும் சரி, இந்த தனத்ரியோதசி அன்று தன்வந்திரி பகவானை வேண்டி நீங்கள் மந்திரம் சொன்னாலே போதுமானதுங்க. மந்திரம் சொன்னாலே உங்களுடைய உடல் நலம் கண்டிப்பாக ஆரோக்கியமான நிலைக்கு வந்துடும். ஏன்னா தன்வந்திரி பகவானை வேண்டுறது அவ்வளோ விசேஷமானது. அவர் ஒரு மருத்துவ கடவுள் அப்படின்னே சொல்லுவாங்க. ஸோ அந்த மந்திரம் என்ன, அந்த மந்திரத்தை நம்ம எந்த நேரத்தில் உச்சரிக்கணும், எத்தனை முறை உச்சரிக்கணும், எந்த நாளில் உச்சரிக்கணும் போன்ற அனைத்து தகவலும் இந்த பதிவில் தெள்ள தெளிவாக இருக்குது. ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தனத்ரியோதசி தன்வந்திரி திரையோதசியாகவும் கொண்டாடப்படுகிறது. மருத்துவ கடவுள் எனப்படும் மகாவிஷ்ணுவின் அவதாரமாகவே கருதப்படுகிறதுங்க. நோய்கள், அகால மரணம், சூன்ய மரணம் ஏற்படாமல் தடுக்க தன்வந்திரி திரையோதசி விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. இந்த நல்ல நாளில் மருத்துவ கடவுளான தன்வந்திரி பகவானின் கதையை படித்து அவரை முறைப்படி வழிபட வேண்டும். தன்வந்திரி அவதாரம் தீபாவளி அமாவாசைக்கு ஒரு நாள் முன்னாடியே இந்த தடவை வருதுங்க. இந்த நாளில் தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்தபோது ஒரு கையில் அமிர்த கலசம், மற்றொரு கையில் மருத்துவ சாஸ்திரம் மற்றும் அதன் வழிமுறைகளோடு கூடிய ஓலைச்சுவடிகளோடு தன்வந்திரி பகவான் தோன்றினார். நோய்கள் நீங்கவும் அகால மரணங்கள் ஏற்படாமல் தவிர்க்கவும் தனத்ரியோதசி நாளில் தன்வந்திரி பகவானை கண்டிப்பாக வணங்க வேண்டும். இப்போது தனத்ரியோதசி தன்வந்திரி ஜெயந்தி எந்த நாளில் வருது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, வருகிற பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்னைக்கு வருதுங்க. ஐப்பசி ஒன்று அந்த நாள் தான் தன்வந்திரி ஜெயந்தி. இப்போ நம்ம மந்திரத்தை பார்க்கலாம். இந்த மந்திரம் எந்த நேரத்தில் உச்சரிக்கணும்? அந்த அன்னைக்கு, அதாவது சனிக்கிழமை அன்னைக்கு மாலை ஆறு மணி மேலே நீங்கள் உச்சரிக்கலாம்.
ஏன்னா இது ஒரு தன்வந்திரி பகவானுடைய மூல மந்திரம்னே சொல்லலாம். நோய் தீர்க்கும் மந்திரம். இந்த மந்திரத்தை சொன்னாலே போதுங்க, நம்மளுடைய நோய் கண்டிப்பாக அகலும். சரி, அது என்ன மந்திரம் அப்படின்னு இப்போ பார்த்துடலாங்க. நோய் தீர்க்கும் தன்வந்திரி மந்திரம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஃபஸ்ட்டு இதை நீங்கள் சொல்லிடணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா, தன்வந்தரையே அமிர்த கலசஹஸ்தாய சர்வாமய விநாசநாய திரைலோக்கிய நாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நமக அப்படின்னு சொல்லணும். இந்த மந்திரத்தோடைய பொருள் என்ன அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாங்க. அமிர்த கலசத்தை கையில் ஏந்திய வாசுதேவனே, தன்வந்திரி பகவானே, எல்லா நோய்களையும் தீர்ப்பவரே, மூன்று உலகங்களுக்கும் அதிபதியான ஸ்ரீ ஸ்ரீ மகாவிஷ்ணுவாகிய உங்களுக்கு நமஸ்காரம். இதுதாங்க அதோடைய பொருள். நீங்கள் அந்த மந்திரத்தை உச்சரித்தாலும் சரி, சான்ஸ்கிரிட்டில் உள்ள அந்த மந்திரம் உச்சரித்தாலும் சரி, இல்லை அந்த மந்திரத்தை சொல்ல வரல அப்படின்னாலும் இந்த பொருள்னு இப்போ நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, அதனுடைய பொருள் என்னன்ட்டு அந்த மாதிரி தமிழில் நீங்கள் சொல்லி வேண்டுனாலும் சரிங்க. ஆனால் இது நோய் தீர்க்கும் மந்திரம். இந்த மந்திரத்தை கண்டிப்பாக மாலை ஆறு மணிக்கு மேலே உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லி வேண்டலாங்க. பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சுட்டு தன்வந்திரி பகவானை மனசால் நினச்சிட்டு நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லணுங்க. மூன்று முறை, ஒன் ஏழு முறை, ஒன்பது முறை, இருபத்தோரு முறை அந்த மாதிரி நீங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். உங்களால் எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை சொல்லலாம். குறைஞ்சபட்சம் ஒன்பது முறையாவது நீங்கள் சொல்லணுங்க. சொன்னீங்கன்னா உங்களுக்குள்ள நோய் கண்டிப்பாக அகலும். இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு நீங்கள் அருகில் உள்ள பெருமாள் கோயிலுக்கு போய் துளசி மாலையை கொண்டு போய் சாத்திட்டு அங்கே உள்ள துளசி தீர்த்தத்தை நீங்கள் அருந்திட்டிங்கன்னா உங்களுக்குள்ள நோய் கண்டிப்பாக அகலும். ஏன்னா வருடத்துக்கு ஒரு நாள் தாங்க இந்த தன்வந்திரி ஜெயந்தி அப்படின்னே வருது. இந்த தன்வந்திரி ஜெயந்தி, அதாவது தன திரையோதசி அன்று நாம் இந்த மந்திரத்தை சொல்கிறன் மூலம் கண்டிப்பாக அதனுடைய பலன்கள் நமக்கு வந்து அமையுங்க. அதனால் இந்த மந்திரத்தை அந்த அன்னைக்கு உச்சரிக்கிறது மிக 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 விசேஷமானதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.